டீ கேப்டன் தெரியா அண்ணே சேஃபா அடிக்கிறீங்க. இருபது நிமிடம் கால் முட்டக்கூடாது, மா இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது. மாடு விரட்டி வந்து விழுகிறதுக்கும் இண்டிவிஜுவலா விழுகிறது எங்களுக்கு வித்தியாசம் தெரியுமே. தவறு பண்ண நாட்டுக்கு இந்த காலம் இல்லைன்னா இந்த காலம் மாடு பிடிச்சிருக்கோம். தவறு பண்ணாலும் சேஃபா ஆடு இருக்குங்க. Okay, your time start now.
தற்சமயம் ஆடுகளத்திலே சிறப்பான தோற்றத்தோடு அண்ணன் நடந்து விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் அழகாபுரி டிஜே சிவா அவரது புள்ளி காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் பிடித்து புதுக்கோட்டை மாவட்டம் விஜய ரகுநாத மண்டைமான் கோட்டைக்கு பரிசு தொகையினை பெற்றுச் செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டம் வானர மாணிக்கம் ஆனந்தபுரம் சார்பாக கல்லுமேடு காட்டுமணி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்கள் தர இருக்கின்ற சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு
காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காலையா கட்டுடல் வேலையா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
இல்லை வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து வாழ்வோம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் விழா தர இருக்கின்ற சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டமா
புதுக்கோட்டை மாவட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சிவகங்கை மாவட்டம் அழகாபுரியை சேர்ந்த டி எஸ் சிவா அவரது புள்ளி காளையா, இல்லை புதுக்கோட்டை மாவட்டம் வாரர மாணிக்க ஆனந்தபுரம் சார்பாக கல்லுமேடு காட்டுமுனி குழு வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, பெண்கள் குலவை இட்டால் காலையும் சதுராடும்,
கை தட்டுங்கள். ஆண்கள் விசிலடித்தால் மாடிபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா,
மண்கீறும் இரு கொம்புகளா,
மண்ணெடுத்து தேய்க்கும் இரு கைகளா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ஞாயிற்று கிழமையிலே விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு?
இந்த ராமநாதபுரம் மாவட்டம் பிள்ளையாரேந்தல் கிராமத்திலே வெல்ல போவது யாரு?
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் எடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தால் சொந்த ஒரு வீரம் தீராது என்பதற்கு இணங்க பிள்ளையாரேந்தல் தான் எங்க ஊரு. அந்த மாவீரன் கரண் துணையோடு அருளால் ஆடுது வாரு திருத்தேரு.
அதை கண்டு நிற்கிது வாறு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா
இல்லை திமிரான திமிர் பிடிக்கின்ற வீரர்களா?
யாரென்று பொருந்திருந்து பார்ப்ப ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு, ஆட விட்டு ரசிப்பது வட மஞ்சு விரட்டு.
பிள்ளையாரேந்தல் மண்ணின் மைந்தன் சண்டியர் வல்லரசு பந்தய பிதாமகன் கே எஸ் பி கணபதி களம் விரைவில் காண்போம் என்கின்ற தீவிர ரசிகன் சார்பாக பிள்ளையாரேந்தல் மண்ணின் மைந்தன் சண்டியர் எஸ் வல்லரசு அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. பந்தய மாட்டினுடைய பிதாமகன் கே எஸ் பி கணபதி அவர்களுடைய ரசிகன் மண்ணின் மைந்தன் பிள்ளையாரேந்தல் எஸ் வல்லரசு சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அந்த சிறப்பு பரிசனையும் விழாக்குழு வழங்குகின்ற ஏழாயிரத்தி ஒன்றினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களுடைய கரவோசை வீரர்கள் ஊக்க மருந்து.
வீரர்கள் ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பிள்ளையாரேந்தல் மண்ணினுடைய மைந்தார் சண்டியர் வல்லரசு பந்தயத்தினுடைய பிதாமகர் புதுப்பட்டி கே எஸ் பி கணபதி களம் விரைவில் காண்பு தீவிர ரசிகன் சார்பாக ஐநூத்தி ஒன்று. மேலும் எக்கச்சக்கமான பரிசு தொகை குவிந்த வண்ணம் உள்ளன. பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு மாட்டினர் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றன.
காலை களமிறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவிட்டன.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் அழகாபுரியை சேர்ந்த
டி எஸ் சிவா அவரது புள்ளிகாலை.
அந்த காளையினை எப்படியும் பிடித்து நாங்கள் புதுக்கோட்டை மாவட்டம் விஜய ரகுநாத தொண்டைமான் கோட்டைக்கு கொண்டு செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை தாலுகா பாவாசி மண்ணின் மைந்தர் எக்கச்சக்கமான எருதுகட்டு காளைகளை உருவாக்கியவர் வடமாடு புகழ் வடமாட்டினுடைய தீவிர ரசிகர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய பிரதிநிதி பாவாசி மண்ணின் மைந்தர் அண்ணன் முனியப்பன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை தாலுகா பாவாசி மண்ணின் மைந்தர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய பிரதிநிதி எக்கச்சக்கமான எருதுகட்டு காளைகளுக்கு சொந்தக்காரர் வடமாட்டினுடைய தீவிர ரசிகர் அண்ணன் முனியப்பன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை தாலுகா பெருஞ்சலூர் பந்தய மாட்டினுடைய முன்னாள் ஜாம்பவான் பந்தய மாட்டினுடைய உரிமையாளர் கார் வேக தேவர் அவர்கள் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. பெருஞ்சலூர் மண்ணின் மைந்தர் பந்தய மாட்டினுடைய முன்னாள் உரிமையாளர் பந்தய மாட்டினுடைய ஜாம்பவான் கார் வேக தேவர் அவர்கள் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு டி கே புள்ளி சிவா காலைக்கு பெருமை சேர்த்துட்டமா இல்லை. சிவகங்கை மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா கல்மேடு காட்டுமுடி ஒரு வீரர்களுக்கு பெருமை சேர்த்துடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் காளைகள் வளர்ப்போர் நலச்சங்கத்தினுடைய மாவட்ட பொறுப்பாளர் பெருஞ்சூர் கார்மேக தேவர் நினைவாக வடிவேல் அண்ணன் சார்பாக நூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டுள்ளார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு தர இருக்கின்ற ஏழாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையா
காலை எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிவகங்கை மாவட்டத்திற்கு விருது சேர்த்திடவா?
புதுக்கோட்டை மாவட்டம் தொண்டைமான் மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா?
அழகாபுரி கிராமத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
கல்லுமேட்டு நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலையா
ஒன்பது படுநாட்டு சிங்கங்களா
என வெறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
எந்த கடுமையான போட்டியிலே இதற்கு அடுத்த சுற்றாக சிவகங்கை மாவட்டம் சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசுகளை தட்டிக் கொண்டே இருக்கின்ற மருதிப்பட்டி கொம்பன் சரவணன் அவரது காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக
சீக்கிரத்தில் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் விழாக்குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஆண்களே சீட்டி அடியுங்கள்.
பெண்களே கொள்ளவை போடுங்க.
ஆண்கள் சீட்டி அடித்தால் காலையும் சதுராடு.
ஆண்கள் விசில் அடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். பெண்கள் குலவை இட்டால் வாழையும் சதுராடும்.
எங்க வாத்துருவா? புதுக்கோட்டை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா?
புதுக்கோட்டை மாவட்டம் தொண்டைமான் மன்னனை கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை சிவகங்கை மாவட்டம் வீரமங்கை வேலு நாச்சியாரே கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களே, மாட்டுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. கடைசி பத்து நிமிடம்.
Last ten minute.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆக்கலூர் குட்டி பிரதர்ஸ் காரைக்குடி கருப்பர் தீவனக்கடை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு ஆக்கலூர் குட்டி பிரதர்ஸ் சார்பாகவும் காரைக்குடி கருப்பர் தீவனக்கடை சார்பாகவும் ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் பிள்ளையாரேந்தல் மண்ணின் மைந்தர் சண்டியர் வல்லரசு பந்தய மாட்டினுடைய பிதாமகன் கே எஸ் பி கணபதி களம் விரைவில் காண்போம் என்கின்ற நோக்கத்தோடு தீவிர ரசிகன் சார்பாக மண்ணின் மைந்தன் எஸ் வல்லரசு பிள்ளையாரேந்தல் வல்லரசு சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வாரி வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். முட்ட மாட்டாங்க, முட்ட மாட்டாங்க சொல்லியாச்சு. முட்டாத வடத்துக்கு ஒட்டிடக்கூடாது. முட்டாத வடம்.
தம்பி கல்லுவேடு காலையில முட்டக்கூடாது சரியா? தற்சமயம் ஆடுகளத்திலே சிங்காரமான தோற்றத்தோடு சிறப்பான நடந்து விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை அழகாபுரியை சேர்ந்த டி ஆர் சிவா அவரது வெள்ளிக்காலை.
அந்த காலையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வர வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுக்கோட்டை மாவட்டம் வாழற மாணிக்கம் ஆனந்தம்பலம் சார்பாக கல்லுமேடு காட்டுப்படி ஒரு வீரர்கள்
மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
எந்த கடுமையான போட்டியிலும் எந்த கடுமையான போராட்டத்திலும் பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பரிசுகளை கொண்டு செல்வதற்கா இல்லை சிவகங்கை மாவட்டத்திற்கு அழகாபுரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சோழ பார்வையாளர் பொதுமக்கள் நல்ல கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
பத்தாயிரம் பேர் உட்கார்ந்துருக்கீங்க, ஒரு சவுண்ட் இல்ல, அமைதியா இருக்கு. குண்டு
பெண்கள் எல்லாம் நல்லா ஜோர கைதட்டுங்க, குலவ போடுங்க பாப்பா. ஆண்கள் எல்லாம் ஜோர கைதட்டுங்க.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
உங்களுடைய உற்சாகம் வீரர்களினுடைய ஊக்கம் மருந்து. ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை வட்டம் பிள்ளையாரேந்தல் கிராமத்தில் இருந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற திரு திருச்சுடைய ஐயனார் சுண்ணாண்டி அம்மாவை உதவி எடுப்புடாவை முன்னிட்டு சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. இந்த வடமாடு திருவிழாவே பல்வேறு கிராமங்களில் சென்று பல்வேறு பரிசு தொகைகளை தட்டி சென்று என்றும் இந்த கிராமத்தில் நானே பரிசு தொகையை பெறுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வேறு ஆட்சியாருடைய கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற அழகாபுரியை சேர்ந்த சிவா அவரது புள்ளிக்காலை.
அந்த காலையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் கொம்பின் கூர் கண்டு தயங்காது, தரையின் சூடு கண்டு ஒதுங்காது, செயல் ஒன்று பெயராக, பெயர் ஒன்றே சுவராக, சுவர் ஒன்றே வரலாறாக களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசை தட்டிச் செல்கின்ற ரேகாவுடைய வர்ணனையாளர் வானரமாணிக்கம் ஆனந்தம்பலம் சார்பாக கல்லுமேடு காட்டுமொழி குழு வீரர்களும் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்த சுற்றாக சிவகங்கை மாவட்டம் மருதைப்பட்டி கொம்பன் சரவணன் அவரது காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக புதூரை சேர்ந்த
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளையா
ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
எங்க வாப்பு பொறுத்திருந்து காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு?
இந்த புண்ணிய பூமியான பிள்ளையாரேந்தல் மண்ணிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அந்த பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
ஏழாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலையா
கடைசி ஐந்தே நிமிடம்.
கடைசி ஐந்தே நிமிடம்,
கடைசி ஐந்தே நிமிடம். பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பெண்கள் குலவையிட்டால் காலையும் சதுராடும்.
ஆண்கள் குலவையிட்டால், ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
வெள்ளை ஆண்களின் விசில் சத்தமா?
எங்க பாத்திரம் போட்டினா இதுல போட்டி.
இதற்கு அடுத்த சுற்றாக சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி கொம்பன் சரவணன் அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்கு அதே சிவகங்கை மாவட்டம் எஸ் ஆர் பட்டணம் வி வி கே நண்பர்கள், வி கே ஜே நண்பர்கள் தயாராக இருக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். எந்த கடுமையான கடைசி நான்கே நிமிடம் வீரர்களே, கடைசி நான்கே நிமிடம்.
தொடர் போட்டியில் களம் காணக்கூடிய காலை நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை.
அந்த காலை மாடுபிடி வீரர்கள் கீழே மட்டும் உட்கார்ந்து கூடாது, சரியா? பிள்ளையாரேந்தல் மண்ணின் மைந்தர் சண்டியர் வல்லரசு பந்தய பிராமகன் கே எஸ் கணபதி களமிறங்கி காண்போம் சார். தீவிர ரசிகர் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிங்கப்பூரில் இருந்து, பெருங்கூர் கார்மேகத்தேவர் சார்பாக நூத்தி ஒன்று, ஆக்கலூர் குட்டி பிரதர் காரைக்குடி கருப்பர் தீவிர சார்பாக ஐநூத்தி ஒன்று, பாவாசி முனியப்பன் சார்பாக இருநூத்தி ஒன்று, விழாக்குழு வழங்குகின்ற ஏழாயிரத்தி ஒன்று. அந்த பரிசு தொகையை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா?
அப்ப எஸ்ஆர் பண்ண வி கே நண்பர்கள் உங்களை தயார்படுத்திக் கொண்டு வாரியாசத்துக்கு வந்துருங்க. அடுத்த சுற்று உங்களுக்கு
கடைசி மூன்றே நிமிடம், கடைசி மூன்றே நிமிடம், கடைசி மூன்றே நிமிடம்.
என்ன உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து
பெண்கள் குலவையிட்டால் நாளையும் பதினாறு,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
இல்லை ஆண்கள் விசில் சத்தமா எங்க பொறுத்திருந்து பார்ப்பா.
பரிசு தொகையை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அழகாபுரி டி எஸ் சிவா அவரது வெள்ளை காளையா?
அந்த காலையில எப்படி மடங்கிய தீபம் என ஒரே நோக்கத்தோடு வர வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் வானரமாணிக்கம் ஆனந்தபுரம் சார்பாக கல்லுமேடு காட்டுமொழி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் விளையாடிக் கொண்டிருக்கிறார்.
எங்க பாப்போம் ஜோர கைத்தடிகள் சீட்டிய வீரர்களை
பெண்கள் குலவையிடுங்கள், ஆண்கள் எல்லாம் நல்லா விசிலடியுங்கள். கடைசி இரண்டே நிமிடம், கடைசி இரண்டே நிமிடம். வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம். பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையா
காலை எர்களா
என பொறுத்திருந்து பார்ப்போம். பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல ஏழாயிரத்தி ஒன்று.
அந்த ஏழாயிரத்தி ஒன்றை பெற போவது ஒரு காலையா
இல்லை ஒன்பது தங்க வீரர்களா,
கட்டுடல் வேலியா
கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரவா,
ஐயன் வளர்த்த காலையா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
இல்லை சிறப்பான வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காலைக்கு இல்லை
பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். எங்கோ சேர கைதடி வீரர்களை
பரிசு தொகையை பெறுவதற்கு காளையா காளையா காளையா?
காலை எர்களா காலை எர்களா காலை எர்களா?
கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம்.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
தம்பி உட்காரக்கூடாது, தம்பி உட்காரக்கூடாது. சொல்லு சொல்லு. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பரிசுகளை கொண்டு செல்வதற்கா இல்லை சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமைகளை கொண்டு செல்லவா? ஒரு காலையா
ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் அழகாபுரி டி ஜே சிவா அவரது புள்ளி காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.